1.5 கப் அவல் சேர்த்துருக்கேன். அவல் வந்து நான் நைஸ் அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அவல் வேணாலும் எடுக்கலாம். இதை வந்து நல்லா வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணோம்னா நமக்கு நல்லா சுருண்டு வரும். இப்போ அவல் எல்லாம் நல்லா வறுப்பட்டதும் இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை உடனே நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடணும். அவல் நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இப்போ இது கூடவே நான் 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இந்த சின்ன கப்பில் 1 கப் தேங்காய் துருவல் எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இந்த அவலோடையே நம்ம தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துடணும். இப்போ அவலும் தேங்காவும் இந்த அளவுக்கு நல்லா பவுட்ராகி இருக்கணும், ஒன்றா சேர்ந்து இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வெல்லத்தை கரைக்கணும். நான் அதே கடாயில் 1 கப் துருவின வெல்லம் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு இது கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வெல்லம் நல்லா கரையணும். இதில் எந்த ஒரு பாகுபதமுமே வர தேவையில்லை, வெல்லம் நல்லா கரைஞ்சால் போதும். இந்த ஸ்டீல் கப்பில் 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இதை வடிகட்டிட்டு அதே கடாயில் ஊற்றிடணும். இப்போ நம்ம பவுட்ரு பண்ண அவலையும் தேங்காவையும் சேர்த்து விடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்த அவல் வந்து இந்த வெல்லத்துலேயே நல்லா வெந்து வரும். இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் ஆகும். இப்போ இது நல்லா குக்காகி வரும்போது கடைசியாக 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து 1 டீஸ்பூன் ஆப்ஷனல் தான். கடைசியாக சேர்த்தோம்னா நமக்கு நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ நெய் சேர்த்துட்டு நல்லா விடாமல் கலந்துடணும். இப்போ இதில் கடைசியாக ஒரு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்க்கறதுனால நமக்கு இனிப்போட லெவலை வந்து தூக்கி கொடுக்கும். அதனால் ஒரு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரணும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம ஆஃப் பண்ணணும். அப்போ தான் நமக்கு கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக. இப்போ ஒரு நெய் தடவி வச்ச ஸ்டீல் பிளேட்டில் இதை கொட்டி நல்லா செட் பண்ணிடணும். இது ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் ஃபேனுக்கு கீழே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து கட் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். நம்ம இதில் 1 கப் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கிறதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும். நமக்கு தேங்காய் பர்ஃபி சாப்பிட்ற டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த ஸ்வீட் ரெசிபியாக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா வந்திருக்கு. 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம், ஆனாலுமே நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. நான் சொன்ன இதே அளவுகளில் இந்த சாஃப்டான ஸ்வீட் ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. வாயில் போட்டதும் அப்படியே கரைஞ்சி போகக்கூடிய சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக ஃபீட்பேக்காக சொல்லுங்கள்.